என்று பாடுறாங்க. நேத்து வந்துச்சு இந்த சாதி மதம். இந்த சாதி எப்படி வருது? நான் விவசாயம் செய்கிறவன், எங்க மாமா பானை செய்கிறவர், இன்னொரு மாமா மீன் பிடிக்கிறவர், இன்னொரு தாத்தா நெசவு செய்கிறவர். இந்த விவசாயம் செய்கிற வீட்டு பொண்ணை பானை செய்கிற வீட்டுக்கு கட்டி கொடுக்க முடியாது. இந்த மீன் பிடிக்கிற பொண்ணை நெசவு செய்கிற வீட்டுக்கு கட்டி கொடுக்க முடியாது. ஏன்? இந்த விவசாயம் செய்கிற பொண்ணுக்கு தெரியும், காலையில எந்திரிக்கணும், பழைய சோறை கட்டிக்கிட்டு இருக்கிற வெஞ்சனத்தை எடுத்துக்கிட்டு ஆடு மாட்டுக்கு அப்பா காட்டில் விளைச்சோ அம்மா காட்டில் விளைச்சோ சோறு எடுத்துகிட்டு போகணும்னு அதுக்கு தெரியும். இந்த பானை செய்கிற குயவர் இருக்கார்ல, அந்த மாமா மகளை ஏன் வீட்டு கட்டி வச்சா பயன் தராது. ஏன் தங்கச்சி அந்த மாமா வீட்டுக்கு மருமகளாக்குனா பயன் தராது. நீ எந்த கொம்பாதி கொம்பா உலக பெரிய விஞ்ஞானி இருந்தாலும் அந்த சக்கரத்தை சுத்தி பானையை செஞ்சு அதை அப்படி நசுக்காம கையில் தூக்கிட்டு போற வித்தைய உலகத்துல எவன்கிட்ட இல்லை, நம்ம நம்மால்கிட்ட தான் இருக்கு. அது புரியுதா? இப்படி தூக்கும்போது டசுக்குன்னு நெளிஞ்சுக்கிறோம். ஏன் தங்கச்சி அங்கே கூட்டி கொடுத்தா குடும்ப நாசமாயிரும். இப்ப மீன் பிடிக்கிறவனுக்கு அதுக்கு தெரியும் எந்த மீனுக்கு எந்த கருவாட்டுக்கு எவ்வளவு வத்தல் போய் எவ்வளவு உப்பத்தை வைக்கணும், எங்க காய வைக்கணும். அது இந்த பக்கம் இந்த விவசாய மீனுக்கு தெரியாது, இந்த குயவர் வீட்டுக்கு தெரியாது. அந்த நெசவாளி வீட்டுக்கு மீனவ பொண்ணை கட்டி கொடுத்தா அந்த குடும்பம் நாசமாயிரும். இப்ப இதனால என்ன ஆயிடுச்சுன்னா, விவசாயி வீட்டு பொண்ணை விவசாயிக்கு கட்டி கொடுத்தான், விவசாயி இதுக்குள்ள சம்பந்தம் பண்ணிக்கிட்டான், குயவர் அதுக்குள்ள சம்பந்தம் பண்ணிக்கிட்டான், மீனவன் அதுக்குள்ள பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கிட்டான், அவன் நெசவாளி அதுக்குள்ள அதுக்குள்ள பொண்ணு எடுத்துக்கிட்டான். இது ஒரு சமூகமா மாறிடுச்சு. இப்படித்தான் சாதி வந்துச்சு. இவன் இப்படி தொழிலை வச்சு பிரிஞ்சு பிரிஞ்சு கிடந்தானே ஒழிய இதுக்கு சாதின்னு வர்ணாசிரம தர்மான்னு கொண்டு வந்தவன் ஆரிய பார்ப்பனன். அவன் வந்த பிறகு வந்துச்சு. எப்படி வந்துச்சு? பகவத்கீதை சொல்லுது, கிருஷ்ண பரமாத்மா போதிச்சதாக நமக்கு போதிக்குது. எப்படி போதிக்குது? நானே நான்கு வித தர்மத்தை, வர்ணாசிரம தர்மத்தை படைத்தேன், இனி நானே நினைத்தாலும் அதை மாற்ற முடியாது. பரமாத்மா சொல்றதா பகவத்கீதை சொல்லுது. பிரம்மன் நெத்தியிலிருந்து பார்ப்பனரை பிரசவித்தேன், தோல்ல இருந்து சத்திரியரை பிறக்க வச்சேன், தொடையிலிருந்து வைசியரை பிறக்க வச்சேன், காலில் இருந்து சூத்திரியரை பிறக்க வச்சேன். இன்னொரு சாதி இருக்கு பஞ்சமர்னு. பாரதி கிட்ட போய், சுப்பிரமணிய பாரதி கிட்ட போய் பல பேர் கேட்கிறாங்க, நாம் ஏங்கானோ, நாம தலையிலிருந்து பிறந்தோம், சத்திரியன் தொடையிலிருந்து பிறந்தான், வைசியன் தோ தோல்ல இருந்து பிறந்தான், வைசியன் தொடையிலிருந்து பிறந்தான், சூத்திரன் காலில் இருந்து பிறந்தான், இந்த பஞ்சமே எதெல்லாம் பிறந்தான் அப்படின்னு பாரதி கிட்ட கேட்க, அவன் படக்குன்னு அவன் ஒருத்தன் தாண்டா ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்தான்ட்டு போயிட்டான். இந்த பஞ்சமர்னு ஒரு கூட்டம் இருக்கு, நம்மளதான் இருக்குது அது. அப்ப என்ன சொல்லிருது? இப்படி பிறக்க வச்சேன்னு சொல்லிருது. இது எதுக்காக சொல்ல வைக்குது? இந்த சாதிய பிளவுகளை இந்த சமூகத்துக்கிட்ட கட்டமைக்கிறதுக்கு இறைவனே சொல்லிட்டான் அப்படின்னு கொண்டு வரான். நம்மளுடைய மறை சொல்லுது எப்படி? பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும், சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான். தலைக்கு கிரீடம் தைக்கிறவன் உயர்ந்தவன், காலுக்கு செருப்பு தைக்கிறவன் தாழ்ந்தவன்ங்கிற பாகுபாடு செய்கிற தொழில் பெருமை சிறுமை கூடாது. இது நம்ம வேதம் கற்பிக்குது. இதை நுட்பமாக கவனிச்சுக்கணும். ஏன் நீங்க திருக்குறள் நம்ம பின்பற்றல? நம்ம தாத்தன் சொல்லிட்டேன். தமிழர்களுக்கு ஒரு உளவியல் நோய் இருக்கு. எப்பவுமே உள்ளூர் மாடு விலை போகாதுன்னு சொல்லுவாங்க பாருங்க. சீமானுக்கு உலக பூரா கட்சி இருக்கு, உள்ளூர்ல இல்ல. அது ஏன்? ஏ நம்ம சீமாப்பா. அதனால இவனுக்கு இந்த கம்மாக்கரையில கிறுக்கு மாதிரி பாட்டு கத்திட்டு தானப்பா அந்த பையலா, இது ஊர் ஊரா கபடி வேண்டாம் அந்த பையலா, இவனாப்பா. நான் தம்பின்னு ஒரு படம் எடுத்தேன். படத்துல எல்லா வசனத்துக்கும் கைதட்டிக்கிட்டு இருந்தாங்க. எங்க அண்ணன் ஒருத்தர், தம்பி இதெல்லாம் நீ ஏடா எழுதுன? ஏன்னா இவனுக்கு தெரியும் எந்த அப்பனுக்கும் தன் மகன் புத்திசாலியா இருப்பான்னு நம்ப மாட்டான். பரமக்குடியில போய் செட்டியார் பள்ளி, செட்டியார் ஹை ஸ்கூல்ல கவ கராத்தே டோர்னமெண்ட்டு. இந்த எங்க அம்மா அப்பா இருக்காங்க. நான் வந்து சாம்பியன் பட்டம் வென்று வரேன், கப்படிச்சு முதல் பரிசு. மூஞ்சி கிஞ்சிலாம் கிழிஞ்சு போய் படுத்து கிடக்கிறேன். காலையில சர்டிபிகேட்டும் கப்போட எங்க எங்க அம்மா அப்பா சொல்றேன், நம்பவே இல்லை. இது கடையில இடையில வாங்கிட்டு வந்தாங்க. அந்த காயத்தோட ஒரு அடி அடி பட்டுது வாங்கிட்டு வந்திருப்பான் போல இருக்குன்னு நம்பினாங்க. இது ஒரு நோய். தமிழனுக்கு தன்னிடத்தில் இருப்பதை விட பிறரிடத்தில் இருப்பது உயர்ந்தது என்கிற நோய். வெள்ளக்கார ஆல் the glitters is not கோல்டுன்னு ஒரு பழமொழி வைக்கிறான். எங்க ஆளு இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு பழமொழி வைக்கிறான். நாங்க வந்த பிறகு எக்கரைக்கும் இக்கரையே பச்சைன்னு பழமொழியை மாத்திட்டோம். உலகத்துல என்னை தவிர என்னை விட உயர்ந்தவன் எவனும் இல்லை என்ற பெருமையை கொண்டு வந்துட்டோம். நம்மளை போல அறிவில் சிறந்தவன், அன்பில் சிறந்தவன், ஆற்றலில் சிறந்தவன், கொடையில் சிறந்தவன், மானத்தில் வீரத்தில் உலகத்தில் எவனும் கிடையாது. எல்லாரும் அவனவன் தாய்மொழியில் பேசுகிறான். நாம் அவன் நாம் அந்த மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியில பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த மொழிகளுக்கெல்லாம் ஒரு தாய்மொழி இருக்குல்ல, அதுல பேசிக்கிட்டு இருக்கோம். என்னுடைய பேச்சு, அதுக்கு முன்னாடி எஸ் போட்டா ஸ்பீச், இதுதான் ஆங்கிலம். என்னுடைய கட்டுமரம், அதை தூக்கி அவன் கட்டுமரான்ட்டான். என்னுடைய தோற்றோரியல், அதை டுட்டோரியல்ட்டான். என்னுடைய எடிட்டோரியல், அதை எடிட்டோரியல்ட்டான். என்னுடைய நாவாய் அவன் நேவின்ட்டான். என்னுடைய அரிசி அவன் ரைஸ்ன்ட்டான். இது தெரியாம ஆங்கிலம் பெரிய அறிவுன்னு பேசிட்டு இருக்கான்.